என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி இன்று உன்னோடு மனம் விட்டு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எனக்காக ஒரு 5 நிமிடம் மட்டும் நீ ஒதுக்குவாயானால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் நான் மாற்றி விடுவேன். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று உனக்கு புரிய வைத்து விடுவேன். என் குழந்தையே, உன்னோடு என்றும் நான் இருக்கின்ற இந்த நேரம் என்னவென்று நீ புரிந்து கொண்டு அம்மாவின் வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்க தொடங்கினால் சர்வ நிச்சயமான உனக்கான சந்தோஷத்தை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடியிலுமே உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக உன் கண் முன்னால் நடத்தி கொடுப்பேன். எந்த நேரத்திலுமே நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் நாம் பெற்றுவிடலாம் என்கின்ற நம்பிக்கையோடு என்னை தேடி வருகின்ற என் குழந்தை, நிச்சயமாக நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் நிறைவாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். நமக்கு யாரும் இல்லை, நமக்கு உதவி செய்திட எதுவும் இல்லை என்று எண்ணி நீ வருந்திய காலங்கள் எல்லாம் முடிந்தது. இனிமேல் எந்த நிலையிலும் உன்னை கை தூக்கிவிட உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய மிக பெரிய புரிதலாக இருக்கட்டும். என் பிள்ளையே, சட்டென்று உன் தாயின் அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ விரும்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இனி உனக்கான நேரங்களை நீ உறுதியாக உருவாக்கி கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எந்த நிலையையும் கடந்து உனக்கு நீ விரும்பிய விஷயங்கள் அத்தனையும் சரியானபடி நடக்க வேண்டும் அல்லவா? நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்று நீ வருந்தியது எல்லாம் போக இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் உனக்கு சொல்கின்றேன். எதற்காக மனக்குழப்பத்தோடு நிற்கின்றாய்? உனக்கு மனதில் காயங்களை கொடுக்கின்ற ஒரு சில விஷயங்களை நாம் வாழ்க்கை முழுமைக்குமே பின்தொடர்ந்து செல்ல வேண்டுமா என்கின்ற ஒரு குழப்பம் உனக்குள் இருக்கிறது. எப்பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு தெளிவை கொடுக்கும் என்று தெரியாமல் நீ பதறுகின்ற பதற்றம் என்னவென்பதனை நிச்சயமாக என்னால் உணர முடிகிறது. என் குழந்தையே, இந்த சூழ்நிலை மாற்றங்களும் உன் மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த குழப்பங்களும் நிச்சயமாக என்னவென்று என்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடிகின்றது.
இந்த நிலை மாற வேண்டும் என்று என் குழந்தை நீ ஆசைப்படுகிறாய். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்குள் மாற்றங்களை கொடுக்க வேண்டும் என்று நிச்சயமாக என் குழந்தை நீ விருப்பப்படுகிறாய் அல்லவா? உனக்கு இந்த மாற்றத்தை நான் உறுதி செய்து கொடுக்க வருகின்றேன். உனக்கு இந்த மாற்றங்களை எப்பொழுதும் நான் உன் வசமாக்கி தர வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் பிள்ளையே, தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத எண்ணங்களும் உனக்குள் இருந்து உன்னை மேலும் மேலும் துன்பப்படுத்துவதை விட உனக்கு என்ன வேண்டும் என்று நீ யோசிக்கிறாயோ அதன் மீது மட்டும் உன்னுடைய கவனத்தை நீ உறுதியாக செலுத்து. அதன் மீது மட்டும் உன்னுடைய நம்பிக்கையை நீ முழுமையாக கொடுத்து விடு. என் பிள்ளையே, நாம் எதை நினைக்கிறோமோ அது நம் வாழ்க்கையாக மாறும் என்று அம்மா உனக்கு பல முறை எடுத்து சொல்லி இருக்கிறேன் அல்லவா? அப்படியானால் இப்பொழுது நீ எந்த விஷயத்தை யோசிக்கிறாயோ அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாறத்தான் போகின்றது. அந்த விஷயம் உன் வாழ்க்கையாக உனக்கு என்றும் சந்தோஷத்தை கொடுக்கத்தான் போகின்றது. இனிமேல் என் குழந்தை நீ எதையுமே உணர்ந்து இந்த சூழ்நிலைகளை புரிந்து எப்பொழுதும் உனக்கான பேரதிசயங்களை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த நேரம் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கிடைக்கச் செய்யக்கூடிய கட்டாயம் உன் தாயானவள் எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் நீ என் மீது மிகுதியான நம்பிக்கை வைத்திருக்கின்றாய், என் மீது மிகுதியான அன்பு வைத்திருக்கின்றாய். எந்த நேரத்திலும் நான் உனக்கு நடத்துவேன் நன்மைகளை என்பதனை நீ புரிந்து வைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான உண்மைகளையும் உனக்கான புரிதல்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? இனிமேல் எதற்கும் கலங்காமல் இரு. இனிமேல் எதற்கும் என் பிள்ளை நீ தயங்காமல் இரு. உன்னை சுற்றி வந்து உன் தாயானவள் உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை உண்மைகளும் என்னவென்று நீ சரியாக புரிந்து தெரிந்து கொண்டு நீ அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக எப்பொழுதுமே வாழ்ந்து காட்டு. என் பிள்ளையே, என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், யார் வேண்டுமானாலும் எதையும் சொல்லிவிட்டு போகட்டும். உன் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா உன்னை பற்றி. உன்னுடைய மனசாட்சி உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி என்னவென்று புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ தெளிவான எண்ணம் கொண்டு எப்பொழுதும் நல்லபடியாக நீ வாழ பழகிக்கொள். இனிமேல் என் குழந்தை நீ எதற்காகவும் வருந்தாதே. இனிமேல் என் குழந்தை நீ எதற்காகவும் வேதனைப்படாதே. உன்னை சூழ்ந்து நான் வருகின்ற இந்த நேரங்களில் நீ உனக்காக ஒவ்வொரு உண்மைகளையும் சரியான புரிதலில் கொண்டு வந்து இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ கண்கூடாக காணத் தொடங்கு. என் பிள்ளையே, அடைந்து விட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனிமேலும் இங்கு அடைவதற்கென்று எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஏனென்றால் உன்னை இந்த வாழ்க்கை ஒரு வழியாக பதம் பார்த்து உனக்கு அத்தனை துன்பங்களையும் கொடுத்து தான் ஓரம் கட்டி வைத்திருக்கின்றது. சில காலம் பொறுத்து கஷ்டங்களை கொடுக்கலாம் என்று இருக்கிறாயா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, இனிமேல் கஷ்டம் என்பது நீயாக நினைத்தால் மட்டும்தான் உன்னை தேடி வரும். அதனால் இந்த சூழ்நிலைகள் உனக்கு தருகின்ற அத்தனைக்கும் நீ எப்பொழுதும் கட்டுப்பட்டு உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் நீ எதற்கும் தயங்காமல் தயாராக இரு. என் பிள்ளையே, வருகின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னால் உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுத்து விட முடியும் என்பதனை நீ நம்பு. நீ ஆசைப்பட்டதை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு பல அதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ நம்பு. இனிமேல் என்ன வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து நின்றிருந்தாலும், எந்த விஷயங்களாக இருந்திருந்தாலும் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தி கொண்டே இருக்கும். இனி எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த தாயினுடைய அன்பினை உன்னால் உணர முடிகிறது என்றால் நிச்சயமாக இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை புரிந்து கொள். கவலைகளை சுமந்துவிட்ட நமக்கு இந்த வாழ்க்கையில் சில உண்மைகள் இனிமேல் வர காத்து கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் கடந்து நமக்கான பேரதிசயங்கள் எல்லாம் நிச்சயமாக இனி உன்னை தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை கொடுத்து உன்னை வாழ வைக்க காத்து கொண்டிருக்கின்றது. இனி ஒவ்வொரு நாளும் நீ எல்லா விஷயங்களையும் கடந்து ஒரு பேரதிசயத்தை பெற வேண்டிய நேரம் உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற நேரமும் வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் கலங்கி நிற்காமல், எந்த விஷயங்களுக்காகவும் நீ இனிமேலும் உன் வாழ்க்கையை தொலைக்காமல் உன்னோடு உன் அம்மா நான் இருப்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, யாருமே இல்லை என்று நீ சொல்லி புலம்பிய காலங்கள் எல்லாம் போதும். இனிமேல் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய வெற்றிகள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ முடிவு செய்து கொள். இனிமேல் இந்த சூழ்நிலைகளை தெரிந்து புரிந்து நீ என்னவாக ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதை நோக்கிய உன்னுடைய பயணத்தை நீ தொடர்ந்து செய்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையும் மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நீ இழந்ததை எல்லாம் நினைத்து இனி எதற்கும் கலங்காதே. நீ இழந்தது எல்லாமும் ஒரு வகையில் உன் வாழ்க்கைக்கு நல்லதுதான். இல்லை என்றால் இவை மேலும் மேலும் இருந்து எப்பொழுதும் உன்னை துன்பப்படுத்தி கொண்டுதான் இருந்திருக்கும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தி தான் கொண்டிருந்திருக்கும். இது போன்ற விஷயங்களுக்காக நீ வருந்தியதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனிமேல் என்ன நடந்தாலும் இதிலிருந்து உன்னுடைய சந்தோஷங்களை நீ மீட்டெடுக்க தயாராக இரு. என் பிள்ளையே, வாழ்க்கை ஒரு முறைதான். அதை நீ வாழ்ந்து விட்டாயானால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த சந்தோஷங்கள் எப்பொழுதுமே உனக்கு நிலைத்திருக்கும். நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாலே போதும், அது அதன் போக்கில் உன்னை அழைத்து சென்று விடும். என் குழந்தையே, யாருடைய வார்த்தைகளும் உன்னை காயப்படுத்தும்படி இருக்கிறது என்றால் அதற்காக நீ கலங்காதே. யாரும் உன்னை எந்த நிலையில் அழைத்து சென்றாலும் அதற்காக நீ வருந்தி கொண்டிருக்காதே. இனி உன்னோடு எப்பொழுதும் நான் வருவேன். நான் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்குள் ஏற்படுகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நான் சரி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, அடுத்தவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமலும் அடுத்தவர்களின் கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் எப்பொழுதும் பதில் கொடுக்காமலும் இருக்கின்ற இந்த மனிதர்களை உன் வாழ்க்கையில் வெகு விரைவாகவே உன் தாயானவள் நான் உன்னை விட்டு விலக்கி வைத்து விடுவேன். உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நான் நிச்சயமாக கொடுத்து உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நான் காப்பாற்றி விடுவேன். அம்மா, என்னை நரகத்தில் தள்ளிவிட்டாயே, இதிலிருந்து மீள்வதற்கு எனக்கு வழி இல்லையா என்று சொல்கிறாயல்லவா? உன்னை அந்த சூழ்நிலையிலிருந்து நான் மீட்டெடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுது யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பது உன்னுடைய மிக பெரிய புரிதலாக இருக்கட்டும். இந்த நிலையில் எல்லாம் நான் உன்னை விடமாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இனி எப்பேற்பட்ட விஷயங்களுக்கும் நீ மனம் கலங்கி நிற்காதே. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளுக்கும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு நிற்காதே. உன்னை வேதனைப்படுத்தவும் உன் மனதை கலைக்கவும் இவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் இனி நிச்சயமாக தோல்வியை பெற வேண்டும். நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உன்னால் காப்பாற்ற முடியும் என்கின்ற நம்பிக்கையை நீ கொடுக்க வேண்டும். இனிமேலும் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகள் எல்லாம் போகட்டும். தெய்வம் உன்னை வழிநடத்தும் பொழுது இந்த மனிதர்கள் சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தைகளையும் நீ மனதிற்குள் கொண்டு செல்லாதே. இனி என்னாலும் உனக்கு வெற்றியின் முகம்தான். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தின் முகத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தை, உன்னை நான் வழிநடத்துவது போலவும் நான் கொடுக்கின்ற ஆறுதல் போலவும் யாராலும் தேற்றிவிட முடியாது. உனக்கான மாறுதல்களை எல்லாம் இந்த வாழ்க்கை ஒருபோதும் உனக்கு கொடுத்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையை நீ உணர்ந்து இந்த சூழ்நிலைகளை புரிந்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உனக்கான மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாரால் உனக்கு கஷ்டங்கள் வருகின்றதோ அவர்களை நீ எப்பொழுதும் கணக்கில் வைத்துக்கொள். இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு என்னவெல்லாம் இனி நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள். இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் பொய்யாகும்படி இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டு. நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையின் ஓரத்திற்கு அழைத்துச் செல்ல நினைத்தவர்கள் இனிமேல் உனக்கு எதுவுமே இல்லை என்று நீ நினைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தவர்கள் எல்லோருமே இனி உன்னை விட்டு விலகி உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கப் போகிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த வராகி நான் நினைத்தது போல இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நடக்கட்டும். நான் சொன்னது போல இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அற்புதங்களையும் நடத்தி கொடுக்கட்டும். சந்தோஷம் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் இனிமேல் நடக்கக்கூடிய அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். இந்த வராகி சொன்ன சொல் ஒரு நாளும் மீற மாட்டேன். நான் நினைத்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்காமல் எங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என்னாலுமே நான் இருப்பதை நீ தெளிவில் கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நான் வருவதை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனிமேல் உன்னுடைய பயமெல்லாம் நீங்கி உனக்கு நல்லது நடக்கும். உன்னை வேதனைப்படுத்தியவர்களும் காயப்படுத்தியவர்களும் இனி உன்னை விட்டு விலகுவார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.